Welcome to C P samayal.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூணு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன வேணும்னு அதுக்கு பார்த்துடலாம். கால் மூடி தேங்காய், கொத்தமல்லி ரெண்டு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், காரத்துக்கேற்ப மிளகாய், உப்பு. தாளிக்க பெருங்காயம், கடுகு, கருவேப்பிலை, கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டிருக்கேன். ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி பூண்டு, நாலு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதெல்லாம் தான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். வாணலியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டோன்னே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு, பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம பூண்டு, வெங்காயம், கத்திரிக்காய் எல்லாமே தனித்தனியாக தான் வதக்கி எடுக்க போகிறோம். பூண்டு நல்லா வதங்கட்டும். ஃபஸ்ட்டு நான் இப்போ ஊற்றிருக்கிற எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போயே நம்ம எல்லா எண்ணெயும் சேர்க்க வேண்டாம், ஏன்னா கடைசியாக குழம்பு செஞ்சுட்டு மூணு எண்ணெய் நம்ம சேர்த்து இறக்க போகிறோம். அதனால் கம்மியாகவே இப்போ எண்ணெய் ஊற்றி எல்லாமே வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ பூண்டை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டே எடுங்க. இதுலேயே நம்ம வெங்காயமும் சேர்த்து வதக்கிடலாம். அப்படி உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை இப்போ சேர்த்துடலாம் எல்லாத்தையும். இதையும் அப்படியே வதக்கிக்கலாம் நல்லா. வெங்காயம் வதங்குற நேரத்தில் நம்ம இதுக்கான விழுதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு தேங்காய், கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், உப்பு எல்லாத்தையுமே சேர்த்து தண்ணி விட்டு நல்லா நைஸாகவே அரைச்சிடுங்க. மிக்ஸி ஜாரில் எல்லாம் சேர்த்துட்டேன், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வதக்கலாம். எண்ணெயை வடிச்சிட்டே எடுங்க. நம்ம தனித்தனியாக வதக்கணும் அப்படின்னா தான் எல்லாமே ஒரே பதத்தில் வதங்கி இருக்கும். இல்லாட்டி ஒன்று கொஞ்சம் வதங்குறதும் கொஞ்சம் சுமாராக வதங்காமையும் தனித்தனியாக இருக்கும். இல்லாட்டி ஒன்று கருகிடும். அதனால தான் தனித்தனியாகவே வதக்க சொன்னேன் நான். இப்போ நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம் அதே வாணலியில். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நம்மளுக்கு இது வந்து இது நம்மளுக்கு செய்ய ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும். கத்திரிக்காய் வதங்குற நேரத்தில் நம்ம விழுதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
விழுது அரைச்சிட்டேன் நான். பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா நாலு, அதையும் பேஸ்ட் ஆக்கிக்கோங்க, ஜூஸ் ஆக்கிக்கோங்க. இங்கே கத்திரிக்காவும் வதங்கிட்டே இருக்குது. நம்மளுக்கு இப்போ வதங்கலை அப்படின்னா, நேரமாகுது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதை மூடி வச்சுடுங்க. அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ நம்ம எண்ணெய் இதுக்கு நிறையா சேர்த்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபைனல் ஸ்டேஜாக நம்ம இதில் எண்ணெய் சேர்க்குறது தான் டேஸ்ட்டை கூட்டி தரும் நம்மளுக்கு. கொஞ்சமாக நான் எண்ணெய் தண்ணி தெளிச்சிட்டேன். இதை இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் வதங்கிடுச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், ரெண்டு துண்டாக கட் ஆகுது. இந்த அளவுக்கு வதங்குச்சுனாலே போதும். இப்போ நம்ம சேர்த்து வதக்கி வச்சுருந்த வெங்காயம், பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துடலாம். அரைச்ச தக்காளி ஜூஸை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் அந்த குழம்பு பதத்துக்கு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸு சிம்மிலேயே வச்சு கொதிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசம் எல்லாமே போகும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நல்லா வாசம் வருது. அந்த கொத்தமல்லியோட டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்குது. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தது அப்படின்னா கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம எண்ணெய் என்னென்ன எண்ணெய் என்னென்ன ரேஷியோவில் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்துடலாம். பேன் சூடாயிடுச்சு. நம்ம சட்னி கரண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கரண்டியில் நான் ரெண்டு கரண்டி தேங்காய் எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு கரண்டி சேர்க்குறேன். கடலெண்ணெய் ஒரு கரண்டி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தது அப்படின்னா தான் அந்த எண்ணெய் கத்திரிக்காய் நல்லா இருக்கும். நீங்கள் இவ்வளோ எண்ணெய்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கம்மியாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடைசியாக பெருங்காயம் அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த பெருங்காயத்தோட வாசம் அந்த குழம்புல அப்படியே நிற்கும். இப்போ நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெயில் சேர்த்துடலாம். பாருங்கள், அது எண்ணெயில் சேர்த்துட்டோன்னே அது அப்படியே பொங்கி வருது. இந்த மாதிரி வரும்போது ஒரு நல்ல ஒரு வாசம் அந்த குழம்புக்கு தரும். இதை அப்படியே கலந்து விட்டு மூடி வச்சுடுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து சர்வ் பண்ண ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். Thanks for வாட்சிங்.